தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள்.
அதாவது கனகதாரா, சர்வதேச சுற்றுலா தலமான கன்னியாகுமரியில் தினசரி உள்ளூர் மற்றும் வெளி மாநில சுற்றுலா பயணிகள் ஆயிரக்கணக்கான பேர் வருகை தருகின்றனர். இதில் குறிப்பாக விடுமுறை நாட்கள், பண்டிகை நாட்களில் சுற்றுலா பயணிகளின் கூட்டமானது சற்று அதிகமாகவே காணப்படும். கன்னியாகுமரியில் முக்கிய சிறப்பு வாய்ந்த பகுதியாக முக்கடல் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமம் பகுதியாகும். இங்கு பொதுவாக சுற்றுலா பயணிகள் அதிகம் ஆர்வம் காட்டி வரும் பகுதியாகும். இதில் வேதனைக்குரிய சம்பவம் என்னவென்றால், முக்கடல் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்தில் சுற்றுலா பயணிகள் பயன்பாட்டிற்காக கன்னியாகுமரி நகராட்சி இலவச பொது கழிப்பிடமானது அமைக்கப்பட்டுள்ளது. அதில் ஒரு புறம் இருக்க அருகாமையில் திரிவேணி சங்கமத்தில் கடலில் நீராடி சுற்றுலா பயணிகளுக்கு உடை மாற்றும் அறை அதன் அருகாமையில் உள்ளது. இது இரு பகுதிகளிலும் கன்னியாகுமரி நகராட்சி சார்பில் சுற்றுலா பயணிகளுக்காக இலவசமாக அமைக்கப்பட்ட பொது கழிப்பிடம் மற்றும் உடை மாற்றும் அறை ஊழியர்கள் சுற்றுலா பயணிகளிடம் கட்டணம் வசூலிப்பதாக சுற்றுலா பயணிகள் குற்றம் சாட்டி வைத்துள்ளனர். உலக புகழ்பெற்ற சுற்றுலா தலம் என்பதால் பல்வேறு மாநிலங்களிலிருந்து இங்கு சுற்றுலா பயணிகள் வருகை தருவார்கள். அவர்களுக்கு ஏற்ப ஆங்கிலம், தமிழ், மலையாளம், ஹிந்தி போன்ற மொழிகளில் இலவச பொது கழிப்பிடம் என்று பதாகைகள் அங்கே வைக்கப்பட்டுள்ளன. இதனை கண்டு சுற்றுலா பயணிகள் உள்ளே செல்பவர்களுக்கு அப்போதுதான் அதிர்ச்சி காத்திருந்தது. அங்கு இருக்கும் ஊழியர்கள் இதற்கு 5 ரூபாய் கட்டணம் உள்ளதாக கூறி கட்டணம் வசூலித்து வந்ததாக சுற்றுலா பயணிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். மக்கள் அதிகம் கூடும் பகுதியில் இலவச பொது கழிப்பிடம் தமிழக அரசு பல்வேறு இடங்களில் அமைக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் அதிகம் சுற்றுலா பயணிகள் கூடும் கன்னியாகுமரியில் தமிழக அரசு இலவச பொது கழிப்பிடம் அமைத்திருப்பது மகிழ்ச்சி. அதே நேரத்தில் நகராட்சிக்கு நிர்வாகத்திற்கு தெரிந்தோ அல்லது தெரியாமலோ அங்குள்ள ஊழியர்கள் கட்டணம் வசூலிப்பது கண்டிக்கத்தக்கது. இதை உடனடியாக நகராட்சி நிர்வாகம் கவனம் கொண்டு வர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சுற்றுலா பயணிகள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது. கனகராஜா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சதீஷ் ராஜா.
நகராட்சிக்கு உட்பட்ட இந்த முக்கடல் சங்கமம், திரிவேணி சங்கம் சொல்லப்படக்கூடிய இந்த இடத்துல வந்து பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்காக ஒரு இலவச கழிப்பிடத்தை கன்னியாகுமரி நகராட்சி நிர்வாகம் செய்து வருது. அந்த கழிப்பிடத்துக்கு வெளியே இலவச கழிப்பிடம்னே போர்டு போட்டிருக்காங்க. ஆனா அந்த கழிப்பிடத்துக்கு உள்ள உட்கார்ந்துகிட்டு யாரோ ஒருத்தர் வரக்கூடிய நபர்கள்ட்ட காசு வாங்கிக்கிட்டு எல்லாரையும் உள்ள அனுமதிக்கிறாரு. இந்த காசு எதற்காக வாங்குறாரு, யார் சொல்லி வாங்குறாருங்கிறது தெரியல. அந்த காசு யாருக்கு போகுதுன்னு தெரியல. அரசு அதிகாரிகள் உடனடியாக இதை வந்து நடவடிக்கை எடுக்கணும். இந்த காசு வாங்கக்கூடிய நபர் மீது நடவடிக்கை எடுக்கணும். இந்த கழிப்பிடம் இலவச கழிப்பிடமாகவே தொடர்றதுக்கு அரசாங்கம் உடனடியாக அதை வந்து கவனிக்கணும். பக்கத்துல இன்னொரு உடை மாற்றும் அறை இருக்கு, பெண்களுக்கு உடை மாற்றக்கூடிய ஒரு அறை இருக்கு. அங்கேயும் இதே சீரழிவு நடந்துட்டு இருக்கு. பகல் கொள்ள நடந்துட்டு இருக்கு இந்த முக்கடல் சங்கமத்துல. இந்த காசு வாங்குறத உடனடியாக தடுத்து நிறுத்தி இத மக்கள் முழுமையாக பயன்படக்கூடிய வகையில இலவச கழிப்பிடமாகவும் இலவச உடை மாற்றும் அறையாகவும் இதை செயல்படுவதற்கு அரசு அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணுங்கிறது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். தொடர்ந்து இணைந்திருங்கள் News7.